இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். வீடு வந்து முதல் மாடி வீடு. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீடு புது வீடு. வாடகை வந்து பத்தாயிரரூவா. அட்வான்ஸ் வந்து அஞ்சு மாதம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சனோடு வந்துடும் வீடு. கிச்சன் நல்லா பெரிய கிச்சன் தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். வீடு வந்து ஊமச்சோளத்துக்கிட்ட இருக்குது. மதுரை ஊமச்சிகுளம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே வந்துடும் வீடு. வாடகை பத்தாயிரரூவா, அட்வான்ஸ் அஞ்சு மாதம்.